வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahanadhi serial Vijay அவர்களோட பல நாள் கனவு இப்போ நிறைவேறப் போகுது. அவரோட கனவு திரைப்படம் இப்போ வெளியாக போகுது. மகாநதி சீரியலில் Vijay கதாபாத்திரத்தில் நடிக்கிறது தான் swaminathan அவர்கள். இவரோட முதல் திரைப்படம், இவர் ஹீரோவாக நடித்த திரைப்படம் இப்போ வெளியாக போகுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கமரொட்டுன்ற கன்னட திரைப்படம் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் படமாக மாறுச்சு. இந்த திரைப்படத்தோட பார்ட் டூவில் தான் ஹீரோவாக swaminathan அவர்கள் நடிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் kamarottu two தொடங்கப்பட்டுச்சு. ஆனால் பல படப்பிடிப்பு காரணங்களால் மூன்று வருடங்களுக்கு அப்புறம் இப்போது இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. kamarottu டூவோட ட்ரைலர்லாம் இப்போது ரிலீஸ் ஆகிடுச்சு. அதே போல் சில பாடல்களும் ரிலீஸ் ஆகிருக்கு. ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக தான் இந்த பாடல்களும் ட்ரைலரும் இருக்குது. தமிழ், தெலுங்கு, கன்னடம் உட்பட ஆறு இந்திய மொழிகளில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. இந்த kamarottu two திரைப்பட ரிலீஸுக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க? Vijay அவர்களை பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ ஆவலாக இருக்கீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.